வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் இரண்டாம் நாள் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்திலே அனைவரும் தங்களது வாழ்க்கையை இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருது நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருது, மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி இருபத்தி ஒம்பது நாழிகை நாற்பது வினாடி, அதாவது மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. சிராத்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சூரியவம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திர சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்பமாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்ச முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம் மாசி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்திலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும். அப்படி செய்தீர்களேயானால் உங்கள் அனைவருக்குமே பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்து இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வரும். இது உண்மைதான். வாசரம் சௌமியவாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், இருபத்தைந்து நாழிகை ஒன்பது வினாடி, மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. மாசி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்றைய தினம் வரக்கூடிய அந்த ரேவதி நட்சத்திரத்தில்தான் தாங்கள் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். எப்பவுமே வந்து ஒரு மாதத்தில் தமிழ் மாதத்தில் இரண்டு நட்சத்திரம் வருதுன்னா பின்னால் வர நட்சத்திரத்தை தான் கொண்டாடணும். முதல்ல வர ஆரம்ப நட்சத்திரத்தில் கொண்டாடக்கூடாது. யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது வசந்த பஞ்சமி. திருவெற்றியூர் ஸ்ரீ மகாகணபதி உற்சவமானது ஆரம்பமாகிறது. இன்றைய விசேஷம், இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை.
நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர பல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர பல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.